இந்த வெயிலுக்கு நம்ம குளிர்ச்சியாக சாப்பிட்ணும். ஒரு கிலோ கேழ்வரகு, ஒரு கிலோ கம்பு சுத்தமாக இருக்குது. தனித்தனியாக வாங்காமல் ரெண்டும் ஒன்றா வாங்கி வந்துக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஒன்றா அரைக்க போகிறோன்றதுனால.
ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாய் சூடானோடனே நம்ம வாங்கி வந்து வச்சுக்கிற கேழ்வரகு கம்பு ரெண்டையும் நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லா சைடும் நல்லா வறுபடும். வறுக்கும் போதே நல்லா மணமாக இருக்கும். இதை நம்ம அரைச்சிட்டு வந்து கூழ் காய்ச்சி தயிர் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு சொம்பு வாங்கி குடிக்கிறவங்க கூட ஒரு சொம்பு வாங்கி குடிப்பாங்க. இது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வெயிலுக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். மிச்சம் இருக்கிறதையும் இதே மாதிரியே வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ கேழ்வரகு கம்பு ரெண்டையும் நல்லா வறுத்தாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறினோடனே பக்கெட்டில் கொட்டி எடுத்துன்னு போய் மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துன்னு வந்து பார்க்கலாம். கேழ்வரகும் கம்பும் நான் மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இந்த கப்பில் ரெண்டு கப்பு கேழ்வரகு கம்பு மாவு போட்டுடலாம். ஒரு கப் போட்டாச்சு. ரெண்டாவது கப்பும் போட்டுடலாம். நான் தலை தட்டி போடல, குளிச்சு வச்சு தான் போடுறேன். தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். அரை கிலோ மாவுக்கு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. இப்போ நான் காலையில் எட்டு மணிக்கு நான் கரைச்சி வச்சிருக்கிறேன். நைட்டு எட்டு மணிக்கு இதை திறந்து பார்க்கலாம். நல்லா புளிக்கட்டும். இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம காலையில் கரைச்சி வச்ச கேழ்வரகு கம்பு மாவு இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா புளிச்சிருச்சு. இப்போ ஒரு முறை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா புளிச்சிருந்தா தான் நமக்கு கூழ் குடிக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். நூறு கிராம் பச்சரிசி நொய், நீங்கள் புழுங்கலரிசி நொய் எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் பச்சரிசி நொய் தான் போடுறேன் நான். இதை ஒரு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு வந்து பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு இந்த கிண்ணத்துக்கு ரெண்டு கிண்ணம் மாவு போட்டோம். அதாவது அரை கிலோ மாவு. இந்த கிண்ணத்துக்கு பத்து கிண்ணம் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும், மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. நம்ம அலசி வச்சுக்கிற அரிசியை இதில் போட்டுடலாம். உப்பு எதுவும் போட தேவையில்லை. இந்த நொய் நல்லா வேகட்டும். நம்ம பச்சரிசி நொய் நம்ம வேக வச்சுருந்தோம், நல்லா வெந்துருச்சு.
நல்லா கரைச்சாச்சு. கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற அரிசி கஞ்சியில் இதை எடுத்து ஊற்றிடலாம். ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. ஊற்றின உடனே கிண்டி விட்ருங்க, இல்லைன்னா மாவு அடியில் தங்கும், கட்டி கட்டியாக இருக்கும். ஸ்டவ் சிம்மில் வச்சு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கட்டி கட்டியாகிடும், மாவு அடியில் தங்கும். இதை ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் கிண்டினா போதும். மாவு நல்லா சட்டுன்னு வெந்துடும். நமக்கு கூழும் ரெடி ஆகிடும். ஃபஸ்ட்டை விட பாருங்கள், இப்போ நல்லா திக்காக இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், கூழ் ரெடி ஆகிடும்.
கூழ் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஆறிடுச்சுன்னா நல்லா கட்டி ஆகிடும். நமக்கு அப்படியே ரொம்ப ரெட் கலரில் வராது. நம்ம கம்பும் கேழ்வரகும் ரெண்டும் ஒன்றா போட்டதுனால இந்த அளவு தான் வரும். கையில் தண்ணி தொட்டு தொட்டு பாருங்கள், ஒட்டாமல் இருந்துச்சுன்னா வெந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். கம்பு கேழ்வரகு கூழ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். ரொம்ப மூடி வைக்க வேணாம், அப்படி லைட்டாக அப்படி மூடி வைக்கலாம். இப்போ நம்ம கூழ் காய்ச்சி மூடி வச்சுருந்தோம். இப்போ திறந்து பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் ஆறி இருக்குது, ஆடை கட்டின மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி அது மேலே ஊற்றிடலாம்.
அப்படியே இருக்கட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். இதோட நாளை காலையில் பார்க்கலாம்.
நம்ம நேற்று நைட்டு கூழ் கரைச்சி வச்சோம். இப்போ திறந்து பார்க்கலாம். தண்ணியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ ஆறினோன்னு பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கூழ்லேருந்து ஒரு மூணு கரண்டி எடுத்து போட்டுக்கலாம்.
கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். வீட்டில் போட்ட தயிர் தான். சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். அதுவும் உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க.
கூழு காய்ச்சும் போது நம்ம உப்பு போடலை. இப்போ ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கரைச்சிக்கலாம்.
கூழ் நல்லா கரைச்சாச்சு. இப்போ இதை ஒரு டம்ளருக்கு மாற்றிக்கலாம்.
வெயிலுக்கு ஜில்லுன்னு கூழ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக நார்த்தங்காய் ஊறுகாய், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், மோர் மிளகா வத்தல் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.